ஹலோ வியூவர்ஸ், சுதந்திரம் அடைந்த பிறகு அண்டை நாடான பாகிஸ்தான் இந்தியா மீது வேண்டுமென்றே வன்புணர்ச்சியால் போர் தொடுத்து வருகின்றது. மேலும் காஷ்மீரை தான் அடைய வேண்டும், எல்லையை பெருக்க வேண்டும், பொருளாதார நிலைகளை தன் முன்னிலையில் வகிக்க வேண்டும் என்று இந்தியா மீது போர் தொடுத்து வருகின்றது பாகிஸ்தான். கார்கில் போர் உள்ளிட்ட போர்களில் தோற்றாலும் பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல்களை நிறுத்தவே இல்லை. இந்நிலையில் எல்லையில் அத்துமீறி வரும் பாகிஸ்தானை அடக்க பல்வேறு தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி வருகின்றது இந்தியா. இந்தியா மீது வேண்டுமென்றே பாகிஸ்தான் போர் தொடுத்தால் பாகிஸ்தானுக்கு பரலோகம் அனுப்ப இந்தியா மேலும் எட்டு புதிய பேர் விமானங்களை வாங்குகின்றது. மற்றொரு புறம் இது சீனாவுக்கு ஆப்பு வைக்கும் விதமாகவே அமைந்துள்ளது. இந்திய எல்லையில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மற்றும் இராணுவம் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. மேலும் இதில் ஏராளமான அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்து வருகின்றனர். மேலும் இராணுவ வீரர்களும் நாளுக்கு நாள் பலியாகி வருகின்றனர். இது இந்திய இராணுவத்திற்கும் இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் இழப்பு பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இந்திய எல்லையில் ஒரு பகுதிகளில் பாகிஸ்தான் இராணுவம் விமானங்களை பயன்படுத்தி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. மேலும் இந்திய நிலைகள் மீது ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதில் உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்திய எல்லைக்குள் மேலும் சீன இராணுவம் வந்து ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றது. இது ஒரு சில இடங்களில் தனது இராணுவத்தை அனுப்பி இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றது சீன நாடு. இதனால் இந்தியாவின் எல்லைகள் பறிபோக ஆரம்பித்து வைத்துள்ளன. ஒரு பாதுகாப்பில் சற்று பின்னடைவும் ஏற்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. இராணுவத்தில் சீன இராணுவம் தான் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட தனது நவீன போர் விமானங்கள், ஆளில்லா டிரான்கள், ஏவுகணை பொருந்திய விமானங்கள், பல்வேறு நவீன டக்கின் உள்ளிட்டவைகளை தயாரித்து பலம் பொருந்திய நாடாக வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த அணு ஆயுத போர் கருவி மற்றும் விமானங்களை பாகிஸ்தானுக்கும் வழங்கி வருகின்றது சீனா. இதனால் சீனா மற்றும் பாகிஸ்தான் என்று இருபுறம் தாக்குதல்கள் நடத்த இந்தியா தயாராகி வருகின்றது. இந்தியா தன்னிடம் உள்ள படைகளை வலுவடைய செய்து வருகின்றது. இராணுவத்தில் புதிய ஆயுதங்கள், உபகரணங்கள் புகுத்தி வருகின்றது. இதற்காக ரஷ்யா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிடமிருந்து அணு ஆயுதங்களை கொள்முதல் செய்து வருகின்றது. தன்னிடம் உள்ள வன்படைகளை நவீனமாக்க வேண்டும் என்று சீனா பாகிஸ்தானின் நிபந்தனை ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து புதிய அணு ஆயுதங்களையும் வாங்கி வருகின்றது. இந்தியா உள்நாட்டில் போர் விமானங்கள், தளவாட பொருட்கள் என அனைத்தையும் தயாரித்து வருகின்றது. அயல் நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் புதிய போர் விமானங்களையும் தயாரித்து வருகின்றது. இந்தியா விமானப்படையில் உள்ள பழைய போர் விமானங்களை மாற்றிவிட்டு அதிவிரைவாக தாக்குதல் நடத்த விமானங்களை இந்தியா வாங்க முனைப்பு காட்டி வருகின்றது. விமானப்படையில் உள்ள போர் விமானங்களை உடனடியாகவும் மாற்ற திட்டமிட்டுள்ளது. ஏஎல் எனப்படும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து புதிய எட்டு பேர் விமானங்களை வாங்க இந்தியா விமானப்படை திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு விபத்துகளில் சிக்கிய மற்றும் நவீன போர் திறனுக்கு ஈடு இராத பழைய விமானங்களின் இழப்பை ஈடுகட்டவும் இந்திய விமானப்படை திட்டமிட்டுள்ளது. அதன்படி மிக் இருபத்தி ஒன்று, மிக் இருபத்தி ஏழு, மிக் இருபத்தி மூணு, மிக் இருபத்தி ஒன்பது ஜாகுவார் விமானங்களுக்கு மாற்றாக எஸ்யூ முப்பது எம்கேஐ ரகத்தை சேர்ந்த எட்டு புதிய விமானங்களை தயாரித்து வழங்க இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடம் ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது எஸ்யூ முப்பது எம்கேஐ போர் விமானங்களின் மதிப்பு சுமார் மூணு ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் இந்தியா சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு ஆப்பு வைக்கும் விமானத்தில் பறந்து தாக்குதல் நடத்தி தக்க பதிலடி கொடுக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.